ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு ஊர்ல இருந்து தாங்க வந்திருக்கு. அந்த ஊரோட பேர் நம்ம சொல்ல போறது கிடையாது. ஆனா அங்க என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் ஒரு பொண்ணு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சடலத்தை எரிக்கிறதுக்காக எடுத்துட்டு போயிருக்காங்க. போற வழியிலேயே அந்த இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த பிணமானது கீழே இறக்கி வைக்கப்பட்டிருக்குங்க. இறக்கி வைக்கப்பட்டதுக்கான சில பல காரணங்களும் இருக்கு. அதை வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கூடவே அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த சவத்தை எடுத்துட்டு போனவங்களுக்கும் அந்த வழியா போறவங்க வர்றவங்களுக்கும் சரிங்க, அந்த ஊரை சேர்ந்தவங்களுக்கும் சரி, நிறையவே அமானுஷமான திகிலான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்காம். அது என்ன அப்படின்றது தான் இன்னைக்கான வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்கா இருக்கும் போது ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரம்பலூர் மாவட்டத்துல ரொம்பவே சின்ன அழகான ஊர் தாங்க. அந்த ஊர்ல முரளி அப்படின்றவர் தான் நமக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க வந்து 2005ஆம் காலகட்டத்துல ஒரு அழகான பொண்ணாங்க, ரொம்பவே துரு துருன்னு எல்லாரோடையும் ஜாலியா பேசிட்டு இருக்க ஒரு பொண்ணு தானாங்க. அந்த பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு மாசம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லே இருந்திருக்காங்க. ஹாஸ்பிட்டல் எங்க போனாங்க என்ன அப்படின்றது சரியா தெரியல சிஸ்டர். ஆனா ஹாஸ்பிட்டல் போனாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ரிட்டர்ன் ஊருக்கு கூட்டிட்டு வரும்போது அந்த பொண்ணுக்கு மனநல பாதிக்கப்பட்டு தாங்க கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பொண்ணு அப்படி வந்ததுக்கு அப்புறம் எல்லாரோடையும் ஜாலியா பேசுற அந்த பொண்ணு யாரு கூடயுமே பேசாதாங்க. ரொம்பவே பைத்தியம் பிடிச்ச மாதிரி தலையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி விரிச்சு போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸை கூட ஒழுங்கா போட்டுக்காம அந்த ஊர்ல அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்திட்டே திரிவாங்களாம். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரணும், சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னா அவங்களோட அப்பா அம்மா அந்த பொண்ணை ரொம்பவே கஷ்டப்பட்டு தேடி வீட்டுக்கு ரொம்ப கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துதான் சாப்பிடவும் வைப்பாங்களாம். இந்த மாதிரி இருந்த அந்த பொண்ணு ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணாவே ஏதோ ஒரு மருந்தை எடுத்து குடிச்சு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டாங்களாங்க. இறந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு தானே, அப்போ எல்லாம் பாரம்பரிய முறைப்படி இந்த தேர் பல்லாக்கு, அதுக்கப்புறம் இந்த தோள் மேல தூக்கிட்டு போவாங்களா அந்த மாதிரி பாடை கட்டி தூக்கிட்டு போறது, இந்த மாதிரி தாங்க வழக்கமா இருந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கும் பாடை கட்டி தூக்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லி இறுதி ஊர்வலத்தை ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணதுக்கு அப்புறமா அந்த பொண்ணையும் பாதி தூரம் வரைக்கும் அந்த சடலத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது நல்லாவே இந்த 4 பேரும் 4 பக்கமா பிடிச்சிட்டு போவாங்க இல்லையா, அந்த 4 பேரும் நல்லாவே போய்கிட்டே இருந்தவங்க திடீர்னு ஒரு இடத்துல, அதாவது சுடுகாட்டுக்கு முன்னாடியேங்க, அந்த இடத்துலயே அந்த பாடையை வந்து கீழே இறக்கி வச்சுட்டாங்களாம். இறக்கி வச்சதுமே சுத்தி இருந்தவங்களுக்கு ஒண்ணுமே புரியலையாங்க. பயங்கரமான ஹெவி வெயிட்டா இருக்கு, இப்போ கொஞ்ச நேரத்துல இருந்துதான் இவ்வளவு ஹெவி வெயிட்டா இருக்கு, எங்களால தூக்க முடியல, இன்னும் சிலர் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா அவங்க கேட்டிருக்காங்க. என்னடா இது, எப்பவுமே 4 பேர் தானே தூக்குவாங்க, இப்போ ஹெல்ப்புக்கு வேற ஆள் கூப்பிடுறாங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ஊர்க்காரங்க அங்க இருந்தவங்க எல்லாம் சுத்தி அந்த பாடையை பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பாடையை மறுபடியும் தூக்க ஆரம்பிச்சிருக்காங்கங்க. சேம் அதே 4 பேர் தான். சரி ஓகே, இந்த தடவை நம்ம எப்படியாவது இன்னும் கொஞ்சம் தூரம் தானே தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் தூக்கலான்னு தூக்கும் போது அந்த பிணமானது அந்த பாடையில இருந்து கீழேயும் தவறி விழுந்துருச்சாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா அந்த பாடையில இருந்து பிணம் கீழே விழுந்துருச்சு அப்படின்னாவே ஒரு மாதிரி எல்லாருமே பயந்துட்டாங்களாம். ஏன்னா அது பாடை வந்து நடுவழியில இறக்கி வைக்கிறதே ரொம்ப பயமான ஒரு விஷயம் தான். இருந்தாலும் இப்போ அந்த பிணமும் கீழே விழுந்துருச்சே, என்ன நடக்க போதோ தெரியலையே, இந்த பொண்ணு எப்படி இறந்தாலும் தெரியலையே, இந்த பொண்ணோட ஆன்மாதான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு அப்பவே ஊரெல்லாம் பேசவும் ஆரம்பிச்சுட்டாங்களாங்க. அதுக்கப்புறம் மல்லு கட்டி மறுபடியும் அந்த பிணத்தை எடுத்து அந்த பாடையில எடுத்து வச்சு நேரா சுடுகாட்டுக்கும் எடுத்துட்டு போய் அந்த பொண்ணை எரிச்சிட்டும் வந்துட்டாங்களாம். எரிச்சிட்டு வீட்டுக்கும் வந்துட்டாங்கங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் தான் ஆச்சாங்க. அந்த ஒரு வாரத்திலேயே ஒரு நபர் இறந்துட்டாங்களாங்க. யாருன்னு பார்த்தா இந்த பாடையை தூக்கிட்டு போன ஒரு நபருங்க. 4 பேர்த்துல ஒரு நபர் தான். அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னு யாருக்குமே தெரியலங்க. திடீர்னு அவரும் இறந்து போயிட்டாரு. நல்லாவே இருந்த மனுஷன், நைட்டு கூட நல்லா பேசிட்டு படுத்த அந்த மனுஷன் திடீர்னு இறந்துட்டாராங்க. இப்படியே அடுத்தடுத்த வாரங்கள்ல அந்த 4 பேருமே இறந்து போயிட்டாங்களாங்க. அவங்க உயிரோட கிடையாதாம். இதுக்கு எல்லாம் காரணம் அந்த பொண்ணோட ஆன்மாதான் அப்படின்னு அப்பவே ஊர்க்காரங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை இந்த பொண்ணு வந்து அங்க கீழே இறக்கி வச்சாங்க பாத்தீங்களா அந்த சடலத்தை, அந்த இடத்துலதான் அந்த ஆன்மா சுத்துதோ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தா கூட 6 மணிக்கு மேல அந்த பிள்ளைங்களை ரோட்ல விளையாடவே விட மாட்டாங்களாங்க. எல்லாரோட பேரண்ட்ஸுமே பிள்ளைங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து கதவை சாத்திடுவாங்களாம். 6 மணிக்கு மேல வெளியே போகணும் அப்படின்னாவே அவங்களுக்கு எல்லாம் பயம் வர ஆரம்பிச்சிருக்குங்க. ஆல்ரெடி இவ்வளவு விஷயம் நடக்கிறதுமே முரளிக்கு தெரியுமாங்க. அப்போ முரளி வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த காலேஜ் படிச்சுட்டு இருக்க அந்த காலகட்டத்துல லீவ் டைம்ல மட்டும் இந்த முரளி அப்படின்றவர் ஊருக்கு வருவாங்களாங்க. அதே மாதிரிதான் அன்னைக்கும் ஊருக்கு வர்றாருங்க. ஆனா ஆல்ரெடி இங்க நடக்கிற விஷயம் எல்லாமே அவங்களோட அப்பா அம்மா அவருக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. சரிம்மா இதெல்லாம் நான் நம்பல, இது மாதிரிலாம் நடக்காது, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க அவர் வந்திருக்காரு. கரெக்டா 8 மணி, 8 மணிக்கு இவங்களோட ஊருக்கு முன்னாடி ஊர் வரைக்கும் தாங்க பஸ் வந்திருக்கு. இவங்களோட ஊருக்கு வர வேண்டிய பஸ்ஸை இவர் மிஸ் பண்ணிட்டாரு போல. அந்த 8 மணிக்கு அங்க இருந்து நடந்து வந்துட்டே இருக்கும்போது கரெக்டா இங்க வந்து இந்த பொண்ணு கீழே இறக்கி வச்சாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட வரும்போதே முரளிக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சாங்க. அது வரைக்கும் நல்லாவே நடந்து வந்துட்டு இருந்தவரு சடனா அந்த இடம் நெருங்க நெருங்க பயம் வர ஆரம்பிச்சிருச்சாங்க. ஏன் அப்படின்றது அவருக்கே புரியலையா. ஒருவேளை நான் எங்க அப்பா அம்மா சொன்னதெல்லாம் நினைச்சு பார்த்ததுனால எனக்கு அந்த மாதிரி பயம் வந்துச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு கூட சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி பயம் வந்ததும் அவரும் நடைய வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வேகப்படுத்திருக்காருங்க. அது வரைக்கும் நார்மலா நடந்துட்டு வந்தவர் அந்த இடத்த எப்படியாவது கிராஸ் பண்ணிடணும்னு வேக வேகமா நடந்து அந்த இடத்த கிராஸ் பண்ணவும் போயிட்டாருங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு போகும்போது மட்டும் அங்க எப்படி வந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னே தெரியலங்க. அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்துட்டாங்களாம். டக்குன்னு தான் வந்தாங்களாம். எங்க இருந்து வந்தாங்க அப்படின்னே தெரியல. அந்த பொண்ணு வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா நில்லுங்கண்ணா, அண்ணா நில்லுங்கண்ணா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டதும் இந்த முரளி என்ன பண்றாருன்னா, இவர் கையில வந்துட்டு டார்ச் மாதிரி ஏதோ சின்னதா சம்திங் பொருள் வச்சிருந்திருப்பாரு போலங்க. அந்த இவ்வளவு பெரிய டார்ச் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதோ வச்சிருந்திருப்பாரு போல. அப்போ அவரு வந்து டார்ச் அடிச்சு பார்த்திருக்காருங்க. அந்த இடத்துல பொண்ணுதான் இருந்திருக்காங்க. எப்படியும் ஒரு 18-20 வயசுக்குள்ள இருக்குமா. அந்த பொண்ணு வந்துட்டு அண்ணா நில்லுங்கண்ணா நில்லுங்கண்ணா அப்படின்னு சத்தம் போட்டுட்டே இருந்திருக்காங்க. இவரும் டார்ச் அடிச்சு பார்த்துட்டு பொண்ணுதானே அப்படின்னு சொல்லி நின்றுருக்காருங்க. நின்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணும் பக்கத்துல நெருங்கி வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் அண்ணா என்னை எங்க வீட்டுக்கிட்ட விட்டுறீங்களா, அண்ணா எங்க வீடு வரைக்கும் என்னை கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேட்டதும் முரளி என்ன நினைச்சிட்டாருன்னா, சரி நம்ம ஊருக்கார பொண்ணுதான் போல, இருட்டுலதான் அந்த பொண்ணு தடுமாறிட்டு அங்கேயே நிக்கிறாங்க, நம்ம கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் அடிச்சுட்டு இந்த பொண்ணும் முரளியும் பேசிக்கிட்டே போயிட்டு இருந்திருக்காங்க. முக்காவாசி தூரம் அவங்களோட ஊருக்குள்ள வந்துட்டாங்களாங்க. வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னா, அந்த பொண்ணு ஒரு வீட்டை கை காட்டியிருக்காங்க. இதுதானா என்னோட வீடு, எங்க அப்பா அம்மாவை கூப்பிடுங்க, எங்க அப்பா அம்மாவை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏம்மா இதுதானே உன்னோட வீடு, நீ ஏன் உள்ள போகல, ஏன் என்னை கூப்பிட சொல்ற அப்படின்னு கேட்கும் போதுதாங்க அந்த பொண்ணோட குரலும் வேற மாதிரி வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அப்போதான் அந்த பொண்ணோட தோற்றமும் மாற ஆரம்பிச்சுச்சாங்க. இவர் கண்ணு எதிர்க்கவே அந்த பொண்ணோட உருவம் வேற மாதிரி மாறுறதை பார்த்திருக்காருங்க. ஃபுல்லா அப்படியே அங்கங்க அங்கங்க புகை மாதிரியான உருவமா வெள்ளையான உருவமா மாறிடுச்சாங்க. அப்போ பார்த்ததுக்கு அப்புறமா அந்த வீட்டையும் பார்க்கும்போதுதான் முரளிக்கு தெரிஞ்சிருக்குங்க, அங்க இறந்து போன அந்த பொண்ணுதான் இந்த வீட்டுக்கார பொண்ணுதான் அப்படின்னு முரளிக்கு அப்போதான் புரிஞ்சிச்சான். புரிஞ்சதுமே அவரு அதே இடத்துலயே கத்தவும் ஆரம்பிச்சுட்டாராங்க. கத்த கத்த இவருக்கு தொண்டையில இருந்து பேச்சே வரலையா, அப்படியே தொண்டை யாரும் நெரிக்கிற மாதிரி இருந்துச்சாங்க. அதுக்கப்புறம் இவரும் கீழே உட்காரலாம், இல்ல கல் ஏது எடுக்கலாம், ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு இவரால ட்ரை பண்ணவும் முடியலையாங்க. எவ்வளவோ இவரும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அவரால் எதுவுமே எடுக்கவும் முடியலையா. என்னடா இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு பார்த்துட்டே இருக்கும்போது அந்த பொண்ணு இந்த முரளியோட பக்கமா நெருங்கி வந்துட்டு பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அதே இடத்துல மாயமா மறைஞ்சிருச்சாங்க. மறைஞ்சதுக்கு அப்புறமா தான் முரளி பேசவும் ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட கையை காலெல்லாம் அசைக்கவும் ஆரம்பிச்சாராங்க. அது வரைக்கும் இவரால எதுவுமே பண்ண முடியாம இருந்துச்சு. அந்த இடத்துல பிடிச்ச ஓட்டம் தாங்க அவங்களோட வீட்டுல போய் தான் நின்னாராம். வீட்டுக்கு வெளியே போயிட்டு மூச்சு வாங்கிக்கிட்டே அவங்க வீட்டு கதவை தட்டியிருக்காருங்க. அப்போ திண்ணையில உட்கார்ந்துகிட்டே அவர் என்ன பண்றாருன்னா பயங்கர பயத்துல வேர்த்து கொட்டிட்டு இருக்குதான். அப்போ கொஞ்சம் குளிர்காலம் மாதிரி தான் இருந்திருக்கு. ஆனா இருந்தாலும் பயங்கரமா வேர்த்திருக்குங்க. வேர்த்த காரணத்தினால சரி நடந்து வந்ததுனாலதான் இப்படி இருக்கான் பையன் அப்படின்னு நினைச்சிட்டாங்கங்க. அந்த விஷயத்த முரளி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லவே இல்லையா. அதுக்கப்புறம் உள்ள போயும் படுத்துட்டாராம். படுத்து நல்லா ஃபேனை போட்டு படுத்ததுக்கு அப்புறமா முரளி என்ன பண்றாருன்னா, அம்மா அந்த பொண்ணு எப்படிம்மா இறந்தாங்க, எப்படிம்மா இறந்தாங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்ற விஷயத்த கேட்கவும் இவங்க அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சாங்க. என்னடா திடீர்னு அந்த பொண்ணை பத்தி கேட்கிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ முரளி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நாங்க வந்தோமா, வந்த போது ஒரு பொண்ணு வந்துச்சு அப்படின்னு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காருங்க. சொன்ன காரணத்தினால அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா டக்குனுங்க கொஞ்சம் கூட யோசிக்காமலே இவங்க எந்திரிச்சு போயிட்டு அவங்களோட வீட்டுல இருந்த திருநீரை கொடுத்துட்டு வந்து, அடுப்பு சாம்பல் தாங்க, திருநீர் கிடையாது, அடுப்பு சாம்பல், அதை எடுத்துட்டு வந்து கரெக்டா இந்த முரளிக்கு வச்சு விட்டுட்டு இவங்களோட வீட்டுக்கு வாசப்படி மெயின் டோர் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துலயும் கொஞ்சம் அந்த சாம்பலாலேயே கோடும் போட்டு விட்டுருக்காங்க. என்னம்மா பண்ற, எதுக்குமா இந்த மாதிரி கோடு போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போது தாங்க அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கோடு போட்டா அந்த பேய் உள்ள வராதுடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னமுமே நிறைய பேர் நிறைய கிராமங்கள்ல இந்த ஒரு நம்பிக்கை இருக்குங்க. குறுக்க விளக்கமாறோ அல்லது இந்த மாதிரி கோடு போட்டு திருநீரோ இல்ல ஏதோ ஒரு கோடு போட்டா அந்த ஆன்மா உள்ள வராது அப்படின்றது இன்னமுமே நம்பிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரிதான் அவங்க அம்மாவும் செஞ்சிருக்காங்க. அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே படுத்து தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதுக்கு அப்புறம் முரளியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க வீட்டுக்கு. வந்ததுக்கு அப்புறம் வாடா வெளியே போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போன அந்த நபர்கள் 10 மணிக்கு போனாங்களாங்க. நைட்டு ஒரு 7 மணி வரைக்கும் ஃபுல்லா அங்கங்க சுத்திட்டு அதுக்கப்புறம் வெளியூருக்கு போயிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கரெக்டா மணி 7 மணிக்கு தான் இவங்களோட ஊருக்குள்ளேயும் வராங்களாங்க. இந்த முறை அவங்க பைக்ல வந்திருக்காங்க. பைக்லயும் நல்லபடியா வந்துட்டே இருந்திருக்காங்க. முரளி அதுக்கப்புறமா அவங்களோட ஃப்ரெண்டு தான் பைக் ஓட்டிட்டு இருக்காரு. முரளி பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கரெக்டா அவங்களோட ஊரை நெருங்க நெருங்க இவருக்கு மறுபடியும் கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சாங்க. அந்த பயம் எதனால வந்துச்சு, முன்னாடி நாள் அந்த ஆன்மாவை பார்த்ததுனாலதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்த நெருங்க நெருங்க அந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியேங்க ஒரு சின்ன பொண்ணுங்க, எப்படியும் ஒரு 10 வயசு இருக்குமாங்க. அந்த வயசு பொண்ணு அங்க நடு ரோட்ல உட்கார்ந்துகிட்டு அழுதுட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட பைக் வெளிச்சத்துலதான் அவங்களும் பார்த்திருக்காங்க. பார்த்தா அங்க சின்ன குழந்தை அழுதுட்டு இருக்குடா, என்னன்னு தெரியலடா அப்படின்னு இவங்களும் அங்க பைக்கை நிறுத்திருக்காங்க. பைக்கை நிறுத்திட்டு, ஏன் பாப்பா அழுகுற, நீ யாரு, நீ எங்க போகணும், உங்க அப்பா அம்மா எங்க அப்படின்னு கேட்கும்போது, எங்க அப்பா அம்மா இந்த ஊர்லதான் இருக்காங்க, ஆனா அவங்கள நான் போய் பார்க்கணும்னா என்னை வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை கொண்டுட்டு போய் எங்க வீட்டுல விடுங்க, தயவு செய்து என்னை எங்க அப்பா அம்மா கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எதுவுமே யோசிக்கல. டக்குன்னு அந்த பொண்ணு அழுகிறத பார்த்ததும் சரி வாமா அப்படின்னு பைக்லயும் ஏறி உட்கார வச்சுட்டாங்களாங்க. கரெக்டா இந்த ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் அந்த பாப்பா, அதுக்கப்புறம் முரளி, இப்படிதான் உட்கார்ந்துட்டு போயிட்டே இருந்தாங்களாங்க. நல்லாவே அவங்களோட ஊருக்குள்ள வரைக்கும் போயிட்டாங்க. ஊருக்குள்ள போனதுக்கு அப்புறம் என்னை இறக்கி விடுங்கடா, என்னை எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு அந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. நீ தானே பாப்பா உங்க அப்பா அம்மா கிட்ட விட சொன்ன, என்ன பாப்பா அப்படின்னு கேட்கும்போது அங்க அந்த பாப்பாவோட உருவத்துல இருந்த அந்த பொண்ணு என்னை மறுபடியும் என்னை கொண்டு போய் எங்க அப்பா அம்மா கிட்ட விட்டுரு, எங்க அப்பா அம்மா கிட்ட விட்டுரு அப்படின்னு சொல்லவும் முரளியும் அந்த ஃப்ரெண்டும் கொஞ்சம் திகைச்சு போய் பார்த்திருக்காங்க. இப்ப பைக்ல உட்காந்துட்டு இருக்கிற வரைக்கும் என்னை எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னா, இப்ப கீழே இறங்கிட்டு எங்க அப்பா அம்மாட்ட விடுன்னு சொல்ற, என்ன பாப்பா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த பாப்பாவோட உருவம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பொண்ணோட உருவமா மாறி முன்னாடி நாள் பார்த்த அதே உருவமா மாறிட்டுச்சாங்க. அதே பொண்ணோட உருவத்துல இப்போ என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விடு, இப்போ எங்க அப்பாவை கூப்பிடு அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ற அந்த டோனே அவங்களுக்கு அவ்வளவு பயமா இருந்துச்சாங்க.
அதுக்கப்புறமா அவங்க அங்க நிக்கவே இல்லையாங்க. வேகமா பைக்கை எடுத்துட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கூட இந்த முரளி அப்படின்றவர் அவங்களோட வீட்டுல சொல்லவே இல்லையாங்க. நான் இந்த மாதிரி பார்த்தேன் பயந்தேன் அப்படின்ற விஷயத்த எதுவுமே சொல்லல. அந்த நபரும் வந்து அவங்களோட வீட்டுல சொல்லவே இல்லையாங்க. சரி அப்படின்னு இவங்களும் அன்னைக்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்துட்டாங்களாங்க. படுத்து அடுத்த நாள் காலையில எந்திரிக்கலாம் அப்படின்னா இந்த முரளி அப்படின்றவருக்கு எந்திரிக்கவே முடியலையாங்க. பயங்கரமான காய்ச்சலா இருந்திருக்கு. இந்த காய்ச்சல் காரணம் என்ன அப்படின்றது முரளி அப்படின்றவருக்கு தெரியும். அங்க பார்த்து பயந்தோம் அப்படின்றதுனால காய்ச்சல் அப்படின்றது தெரியும். ஆனா வீட்டுல சொல்லவே இல்லையாங்க. ஒரு வாரம் வரைக்கும் இந்த காய்ச்சல் நீடிச்சுட்டே இருந்திருக்கு, கொஞ்சம் கூட குறையாமலே இருந்திருக்கு. இந்த ஒரு வாரத்திலேயே முரளி அப்படின்றவரு ரொம்பவே உடம்பு வந்து இழைச்சிட்டாராங்க, ரொம்பவும் கருத்தும் போயிட்டாராம். என்னடா பையன் வர வர இப்படியே ஆயிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி இவங்களோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு தெரியாம தாங்க சரி ஒரு மாந்திரிகரை பார்த்து மந்திரிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படின்றவரை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த மாந்திரிகரும் மந்திரிச்சிருக்காருங்க. மந்திரிச்சு பார்த்தா இவர் பயந்திருக்காரு அப்படின்றது தெரிஞ்சிச்சுங்க. ஆனா எங்க பயந்தாரு என்ன அப்படின்றத சொல்லலையாங்க. பயந்திருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அந்த பயந்ததுக்கு தாயிட்டும் கட்டி விட்டுட்டாங்களாங்க. தாயத்து கட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவருக்கும் காய்ச்சல் சரியாகிடுச்சாங்க. அப்பவும் அவருக்கு வந்து ஃபுல்லா அந்த காய்ச்சல் சரியாகிறதுக்கு ஒரு வாரம் ஆயிடுச்சாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா தான் இவரோட உடம்பும் கொஞ்சம் பரவாயில்லையா இருந்திருக்குங்க. கூடவே அந்த நபர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் காய்ச்சலா இருந்திருக்கு. ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு பயப்படாத காரணத்தினால தாயத்தெல்லாம் எதுவும் கட்டலையாங்க. ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லயே அவருக்கும் சரியாகிடுச்சாம். இப்படி எனக்கு நடந்துச்சு சிஸ்டர், நான் இந்த அவஸ்தையில இருந்து மீண்டு வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது மீண்டும் இன்னொரு சம்பவம் சிஸ்டர் எங்க ஊர்ல என்ன நடந்துச்சுன்னா, இங்க முரளி இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு என்ன பண்றாருன்னா காலேஜ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராங்க. ஆனா அவர் போயிட்டு 2 நாள் கழிச்சு இந்த நபர் பைக்ல வந்தார் பாத்தீங்களா, முரளியோட ஃப்ரெண்டு, அவர் என்ன பண்றாருன்னா அவசர வேலைக்காக பக்கத்து ஊர் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. அன்னைக்கு தனியா தான் போயிருக்காரு. இவர் போகும்போது வந்து சிங்கிளா தனியா தாங்க போயிருந்திருக்காரு. நல்லபடியா போய்கிட்டே இருந்தவர் அந்த பொண்ணோட உருவத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட வரும்போதெல்லாம் இவரோட பைக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுற மாதிரியே இருந்திருக்குங்க. இவர் கொஞ்ச நேரத்துல ஸ்லிப் ஆகி கீழே விழுந்திருப்பாராம். அதையும் தாக்கு பிடிச்சு இவர் அந்த இடத்த கடந்து போயிட்டாராங்க. கடந்து போனதுக்கு அப்புறமா கொஞ்ச தூரம் நார்மலா போயிட்டு இருந்த அந்த வண்டி திடீர்னு ஹெவியான வெயிட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சாம். ஹெவி வெயிட்னா யாராவது பின்னாடி ஒரு ஆள் உட்கார்ந்து இருந்தா எப்படி வெயிட்டா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்திருக்குங்க. அவரு மெதுவா சைடு மிரரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்திருக்காருங்க. சைட்ல எல்லாம் அங்கங்க அங்கங்க தெருவிளக்கு எரிஞ்ச காரணத்தினால அந்த லைட் வெளிச்சத்துல பார்க்கும்போது பின்னாடி ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அது ஒரு கருப்பான நிழல் மாதிரியான உருவமா தான் இருந்திருக்கு. ஃபுல்லா அது யாரு அப்படின்றது தெரியலையாங்க. கொஞ்ச தூரம் போக போக இந்த உருவமானது பைக்கு பின்னாடி பிடிச்சி இழுக்கவும் ஆரம்பிச்சிருக்குங்க. இவர் இவ்வளவு ரேஸ் கொடுத்து போனாலும் மெதுவா சைக்கிள் மெதுவா தள்ளிட்டு போனா எப்படி இருக்கும், அந்த ஸ்பீட்ல தான் நகருதான், ஸ்பீடா நகரவே இல்லையா. என்னடா இது இப்படியே பண்ணுதே அப்படின்னு மறுபடியும் சைடு மிரரை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தா அங்க சீட்ல உட்கார்ந்துட்டு இருந்த அந்த உருவம் காணாமா. சரி காணாமலே போயிடுச்சு, இருந்தாலும் பைக் போக மாட்டேங்குதே, என்ன பிரச்சனைன்னு தெரியலன்னு ஒரு இடத்துல ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் அவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காருங்க. ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா அந்த பைக் ஆனது கொஞ்சம் கூட நகரவே இல்லையாங்க. இவரும் ஃபுல் ரேஸ் கொடுத்திருக்காரு, கொஞ்சம் கூட நகரவே இல்லையா. நகராத காரணத்தினால அவர் என்ன பண்றாருன்னா, சரி இந்த உருவம் தான் ஏதோ பண்ணுது அப்படின்னு நினைச்சிட்டு இவரும் பக்கத்துல எங்கனாலும் கோயில் இருக்கா அப்படின்னு பார்த்திருக்காருங்க. கோவில் இருந்த காரணத்தினால அங்க இவரு பார்த்து கொஞ்சம் தூரத்துல நடந்து போற தூரம் தான், அங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பைக்கை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அங்க கோயிலுக்கு சாமி கும்பிட போயிட்டாராங்க. இவர் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது வண்டியை நடு ரோட்ல நிறுத்திட்டு இவர் பாட்டு விறுவிறுன்னு நடந்து போய்கிட்டே இருக்கும்போது கோவில் பக்கமா போனதும் சடனா இவரோட கையை யாரோ புடிச்சு இழுத்து வெடுக்குன்னு அந்த ரோட்லயே தள்ளி விட்ட மாதிரி ஃபீல் ஆயிருக்குங்க. இவரும் போய் கீழே விழுந்துட்டாராம். விழுந்ததுல அவருக்கு ரத்த காயமே ஏற்பட்டு அங்கேயே ரத்தம் வரவும் ஆரம்பிச்சிருச்சு. ரத்தத்தோட மெதுவா இவரும் எழுந்து பார்த்தா அந்த இடத்துல சேம் முன்னாடி பார்த்தா அதே பொண்ணோட உருவம் தாங்க. இவங்க ஊர்ல திடீர்னு இறந்து போன அதே பொண்ணோட உருவம் தாங்க அங்க நின்றுட்டு இருக்கு. அந்த உருவத்தை பார்த்த அந்த நபர் வேக வேகமா உயிரை கையில புடிச்சுக்கிட்டு அந்த கோவில் பக்கத்துலயும் ஓடிட்டாராங்க. கோவிலுக்குள்ள போயிட்டு அங்க இருந்து எட்டி பார்த்தா அந்த உருவம் நிக்கிறது நல்லாவே தெரியுதாங்க. அதுவும் இந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல, அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்ல கொஞ்சம் தூரத்துலயே அந்த பைக்கை எப்படியும் எடுக்கிறதுக்கு நீ இங்க தானே வரணும் அப்படின்ற மாதிரி அந்த உருவம் அங்கேயே நின்றுட்டு இருந்துச்சாங்க. இவரும் எவ்வளவு நேரம் வரைக்கும் அங்கேயே நின்னு நின்னு பார்த்தவர் விடிய விடியவே அந்த கோவிலே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிட்டாராங்க. அந்த நேரத்துல இவருக்கு ஹெல்ப்புக்கு யாரை கூப்பிடுறது என்ன ஏதுன்னே புரியாமலே கோவிலே படுத்து தூங்கியவும் ஆரம்பிச்சிட்டாராம். அடுத்த நாள் காலையில அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பால் கொண்டுட்டு போறவங்க அந்த மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் போறவங்க மூலியமா தாங்க இங்க வந்து பைக் நிக்குதே, பையன் எங்க போயிருப்பான், நைட் எல்லாம் விடிய விடிய வரலையே அப்படின்னு அவங்க அப்பா அம்மா தேட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இங்க கோவில்ல வந்து பார்த்தா அவர் அங்க படுத்து கிடந்தாராங்க. என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்கும்போது நைட் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் அவரும் அந்த நபரை வந்து அதே கோவில்ல வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு இது வந்துட்டு இந்த ஆன்மா இப்படிதான் பண்ணும், அதனால 6 மணிக்கு மேல நீ வராத அப்படின்னு அவரு புத்திமதி சொல்லி வீட்டுக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்களாங்க. கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமும் கூட அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு வாரம் கடந்துருச்சாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்னா, இவர் யதார்த்தமா அவங்களோட வீட்டு வாசப்படியில வெளியே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. ரோடு பக்கத்துலயே வாசப்படி. அப்படி உட்கார்ந்துட்டே இருந்த நபர், நல்லாவே உட்கார்ந்துட்டு இருந்த பேசிட்டு இருந்த அந்த நபர் சடனா அந்த ரோட்ல யாரோ தர தரன்னு இழுத்து போட்டா எப்படி தூரமா போய் விழுவாங்கள அந்த மாதிரி போய் விழுந்துட்டாராங்க. முரளியோட ஃப்ரெண்டு அவ்வளவு தூரம் போய் தூரமா விழுகவும் அங்க சுத்தி இருந்தவங்கள பதறி அடிச்சுட்டாங்களாங்க. அங்க சுத்தி நின்னு பாக்குறவங்க யாருக்குமே எதுவுமே தெரியல. ஆனா அந்த கூட்டத்துல இவங்களோட அம்மாவும் இருந்திருக்காங்க, முரளியோட ஃப்ரெண்டோட அம்மாவும் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, என்ன நினைச்சாங்கன்னு தெரியலங்க. விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போயிட்டு தொடப்பம் ஒண்ணு எடுத்துட்டு நேரா வந்திருக்காங்க. வந்தவங்க முரளியோட ஃப்ரெண்டோட காலிலேயேங்க ஒரு 6 அடி பட்டு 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 பட்டுன்னு அடிச்சாங்களாங்க. அடிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த முரளியோட ஃப்ரெண்டுக்கு அந்த கால்ல உணர்ச்சிகளும் வந்துச்சாங்க. அவங்களுக்கு அந்த கால் நம்ம உடம்புலதான் இருக்கு அப்படின்ற ஃபீலே வந்துச்சாம் அப்போதான். அதுக்கப்புறமா அவரும் எழுந்து உட்கார்ந்துருக்காருங்க. எழுந்து வாடா அப்படின்னு சொல்லி வேகமா இழுத்துக்கிட்டே வந்து அந்த வாசப்படியில உட்கார வச்சிருக்காங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமா கூட அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க கையில இருந்த அந்த தொடப்பத்தை அந்த வாசப்படியில குறுக்கவே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அங்கேயே உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா எழுந்து உள்ளேயும் போயிருக்காங்க. உள்ள போனதுக்கு அப்புறமா தான் ஏமா என்னை அடிச்சா, என்னமா ஆச்சு அங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதே மாதிரி முரளியோட ஃப்ரெண்டும் கொஞ்சம் பயத்துலதான் இருந்திருக்காரு. இவங்க பார்த்த விஷயத்தையும் அவங்க அம்மா பார்த்த விஷயத்தையும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னா, இந்த முரளியோட ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அவரு அங்க நல்லாவே இருக்கும்போது திடீர்னு ஒரு மர்மமான ஒரு பொண்ணோட உருவம் அங்க தென்பட்டிருக்குங்க. அந்த உருவம் தான் அவரோட காலை தர தர தரன்னு இழுத்துருக்குங்க. இது வந்து முரளியோட ஃப்ரெண்டு அவங்களோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் அந்த உருவத்தை பார்த்தேன்டா, நிஜமாவே அந்த உருவம் உயிரோட உள்ள ஒரு பொண்ணோட உருவம் மாதிரி இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டே இருக்கும்போது ஒண்ணு இழுத்து கொஞ்சம் தூரம் தள்ளுனதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியும் அது ஆன்மா அப்படின்னு. எனக்கு அதுக்கப்புறமா தான் அந்த விளக்குமாறு எடுக்கணும் அப்படின்ற யோசனையே வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட அம்மாவும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் சரிம்மா அப்படின்னு சொல்லி 2 பேரும் ரொம்பவே பயத்திலே இருந்திருக்காங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அந்த முரளியோட ஃப்ரெண்ட் என்ன பண்றாருன்னா, அடுத்த நாள் காலையில விடிஞ்சதுமே, அம்மா இனிமே நான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேமா, என்னால இங்க இருந்து இவ்வளவு சித்திரவதைகள்லாம் அனுபவிக்க முடியாது, நான் பேசாம நான் வேற ஊருக்கு போயிடுறேன், அல்லது நம்ம சொந்தக்காரங்க வீட்டுல கொஞ்ச நாள் தங்கி இருந்து நான் ஏதாவது வேலை தேடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையிலேயே முரளியோட ஃப்ரெண்டும் அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டாங்களாங்க. அதுக்கப்புறமா இந்த ஊர்க்காரங்க அந்த வழியா போகும்போதும் வரும்போதும் அந்த பொண்ணோட ஆன்மாவை பாக்குறதும், அந்த பொண்ணு என்ன பண்றாங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ள இருக்கிற பொண்ணு மாதிரி அங்க உருவமா இருந்தாதான் நம்மளை பாக்குறவங்க நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உருவமா இருக்கிறது. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே எங்க அப்பாவை காணோம், எங்க அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லி அந்த வழியா போறவங்க வரவங்களை கேட்கறது. இந்த மாதிரியே இருக்கவும் இந்த பொண்ணோட அப்பா அம்மா அதே ஊர்ல தானே இருக்காங்க. அவங்க அவங்க காதுக்கும் இந்த நியூஸ் எல்லாம் போயிருக்குங்க. போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கும் ரொம்பவே மனசு கஷ்டமா இருந்திருக்கு. என்னடா இறந்து போன நம்ம பொண்ணை இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட அப்பா அம்மா ஏதோ ஒரு வேலையா டவுன் வரைக்கும் போயிருக்காங்க. போனவங்க ரிட்டர்ன் திரும்பறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த காரணத்தினால அவங்க ரிட்டர்ன் வரத்துக்குமே ஒரு 9 மணி ஆயிடுச்சு. இந்த 9 மணிக்கு இவங்க கையில டார்ச்சும் வச்சிருந்திருக்காங்க. டார்ச் அடிச்சுக்கிட்டே தான் இவங்களும் நல்லபடியா பேசிக்கிட்டே 2 பேரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து அவங்களுக்கு ஒரே பொண்ணு தான் போலங்க, அடுத்தது யாருமே கிடையாது போல. இவங்க நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது அங்க கரெக்டா இந்த பொண்ணோட அந்த பிணம் கீழே விழுந்துச்சு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு வரும்போது இவங்களுக்கு ஒரு சின்னதா மனசுக்குள்ள என்ன ஒரு உணர்வுன்னு தெரியலையாங்க.
அவர் கரெக்டா அந்த இடம் பார்த்ததுமே டார்ச் அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அங்க டார்ச் அடிச்சுட்டு இருக்கும்போது யாருமே இல்லையாங்க, எந்த ஒரு உருவமுமே இல்லையா. ஆனா டார்ச் அடிச்சு ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் தான் இருக்குவாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு பொண்ணோட உருவம் தோன்றுச்சாங்க. அந்த பொண்ணோட உருவம் அங்க வந்து நின்றுக்குங்க. நின்னதை பார்த்த அவங்க அப்பா அம்மா அந்த பொண்ணு இப்போ எப்படி இருக்காங்கன்னா ஒரு 10 வயசு குழந்தை மாதிரி இருக்காங்கங்க. அங்க நின்னுட்டு இருந்த அந்த குழந்தை அம்மா அப்பா அப்படின்னு அழுகிற மாதிரி அந்த பொண்ணோட குரல் கேட்டிருக்குங்க. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை இது நமக்கு தான் அந்த மாதிரி திடீர்னு வந்த மாதிரி இருக்கா, இல்ல அந்த குழந்தை எங்கனால இருந்து ஓடி வந்துச்சா லைட் வெளிச்சத்துக்கு அப்படின்னு இவங்களுக்கு புரியாமலே பார்த்துட்டே இருக்கும்போது இவங்க அந்த பொண்ணு வந்து யாருமா நீ என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டு முடிச்சுட்டு, சரிம்மா உங்க அப்பா அம்மா வருவாங்க இங்கே வெயிட் பண்ணுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்கங்க. ஆனா அவங்க அந்த பொண்ணோட அந்த உருவத்தை தாண்டி அந்த பக்கம் போகும்போது அம்மா அப்பா என்ன தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு ஒரு குரல் கேட்டிருக்குங்க. இந்த குரலை கேட்டதும் அவங்களுக்கு மேலெல்லாம் சிலிர்த்துருச்சாங்க. பயங்கரமா அழுகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா இப்போ அங்க டார்ச் அடிச்சு பார்க்கும்போது அவங்களோட பொண்ணோட அந்த உருவமாவே இருந்திருக்குங்க. ஆனா கொஞ்சம் கொடூரமான முகமா இருந்திருக்கு. அந்த பொண்ணு இறந்துட்டாங்க இல்லையா, அதனாலயே என்னவோ தெரியல கொஞ்சம் முகமெல்லாம் மாறி இருந்திருக்கு. இந்த பொண்ணை பார்த்ததும் அவங்க அம்மாவுக்கு அழுக கண்ட்ரோலே பண்ண முடியலையாங்க. அவ்வளவு தூரம் அவங்களும் அழுதுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களோட அப்பாவும் பயங்கரமா அழுதுருக்காரு. அழுது முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா, அம்மா நீ இனிமே இங்க இருக்காத, உன்னை வந்து ஊர்ல தப்பு தப்பா பேசுறாங்க, நீ யாரையுமே பயமுறுத்தாத, எதுவும் பண்ணாத, நீ இங்க இருந்து போயிரு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா 2 பேருமே முட்டி போட்டுட்டு அழுகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அம்மா நீங்க அழுகாதீங்க அழுகாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட உருவமும் சொல்ல, இவங்க அன்னைக்கு விடிய விடியவே அந்த பொண்ணோட உருவம் அங்க நின்னுச்சு பார்த்தீங்களா, அதே இடத்துல உட்கார்ந்து அழுதுட்டே இருந்திருக்காங்க. கடைசியா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே இங்க வந்து நீ இருக்கக்கூடாது, நீ உன்னோட இடத்துக்கு போயிரு, தயவு செய்து இங்க வந்து இருக்காத, யாரையும் பயமுறுத்தாத அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட ஆன்மா என்ன சொல்லியிருக்குதுன்னா, அம்மா உங்களை நான் பார்க்கணும்னு தான் நான் வந்தேன், ஆனா நான் சாகும்போது எப்படி செத்தேன் அப்படின்னு கூட எனக்கு தெரியல, ஆனா உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் நான் இந்த மாதிரி பண்ணினேன், நான் இனிமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணும் சொல்லிருச்சாங்க. அதுக்கப்புறம் விடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அந்த இடத்த விட்டு இவங்க 2 பேரும் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணோட ஆன்மாவும் இனிமே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட வாக்கு கொடுத்துட்டு போனதுனாலே என்னமோ தெரியலங்க. அதுக்கப்புறம் அந்த வழியில அந்த பொண்ணோட ஆன்மா தெரியறதே கிடையாதான். ஆனா இருந்தாலும் இந்த ஊருக்காரங்களுக்கு ஒரு சின்ன பயம் இருந்துட்டே தான் இருக்கு. எங்க மறுபடியும் அந்த பொண்ணோட உருவத்தை நம்ம பாத்துருவோமோ, அந்த பொண்ணால நமக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிருமோ அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சிலர் அந்த கிராமத்திலேயே தொடர்ந்து இருந்தவங்க, இந்த சம்பவம் எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாம் 6-7 மணிக்கு மேல அந்த பாதையை யூஸ் பண்றது ரொம்பவே தவிர்த்துட்டாங்களாங்க. வேற ஒரு பாதை, குறுக்கு பாதை மாதிரி இருக்கான், அதுல கூட நாங்க போயிட்டு வருவோம். ஆனா இந்த மெயின் ரோடு மாதிரி இருக்கிற நல்ல ரோட்ல நாங்க போறதே கிடையாது சிஸ்டர். ஆனா நிறைய பேர் அந்த வழியா வராங்க போறாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னு சொல்றாங்க. இருந்தாலும் எங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியும் இல்லையா, அதனால எங்களுக்கு ஒரு பயம், அந்த ரோடை நாங்க யூஸ் பண்றது இல்ல, ஆனா பகல்ல யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்ற மாதிரி அங்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் முரளி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுல என்னை விட என் ஃப்ரெண்டு தான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கான். அவன் இப்பவுமே அந்த ஊருக்கு வரணும் அப்படின்னா எப்படியும் 5 மணிக்குள்ள அவங்களோட ஊர் பஸ் வருமாங்க. அந்த பஸ்ல வந்தாதான், இல்ல அப்படின்னா பைக்ல வந்தாலும் கூட 5 மணிக்குள்ள வந்துருவான். அதுக்கப்புறம் வெளியே வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட வரமாட்டான். ஆனா இப்பவும் ஒரு சில டைம்ல என்ன தவிர்க்க முடியாத காரணத்தினால நாங்க அந்த பக்கம் போறோம். ஆனா அந்த பொண்ணு அங்க நிக்கிறது இல்ல சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி தொடர்ந்து ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்லாம் கேட்கணும் அப்படின்னா நம்மளோட சினோ ஸ்டோரிஸை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஒரு சிலருக்கு என்னோட வீடியோ லேட்டா கூட காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நீங்க என்னோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலோட ஹோம் பேஜ்ல போய் பாருங்க, எல்லா வீடியோக்களும் இருக்கும். ஓகே நண்பர்களே, இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது இது மாதிரி திகிலான அமானுஷமான பேய் சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த நிகழ்வு நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான த்ரில்லிங்கான ரியல் லைஃப் கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.